நம்ம ரத்தத்தில் இருக்குது. அண்ணா காட்டிய வழி, புரட்சியாளர் எம்ஜிஆர் பண்ண அந்த சத்துணவு திட்டம், ஜெயலலிதா பண்ண அந்த நாட்டு லாட்டரி சுரண்டல் லாட்டரி ஒழிப்பு, கலைஞரையா செஞ்ச அந்த சாதனை, மனிதன் வளத்தை மனிதனே அள்ள வேண்டும் என்பது இல்லாமல் பத்து செப்டி டேங்கு கட்டி மனிதனை ரிக்ஷாவில் இழுத்துட்டு போன காலில் கோணியில் சுற்றிட்டு அந்த சுடு ரோட்டில் இழுத்துட்டு போன நிலையை மாற்றி இந்தியாவிலேயே இலவச மின்சாரத்தை அறிமுகப்படுத்தியவர். நான் நல்லது பண்ணதை பாருங்க. தர்ம வீரர் காமராஜர் முப்பத்தி ரெண்டாயிரம் ஆரம்ப பள்ளியும் பன்னெண்டாயிரம் மேல்நிலை பள்ளிகளையும் எத்தனையோ அணைக்கட்டுகளையும் அமைத்த மாபெரும் தலைவர். அவங்க செஞ்ச நன்மையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ அரசியலில் தான் இருக்கிறோம், சரிங்களா? அதனால் புதிய அரசியல் நானும் வந்து இருக்கிற ஒரு இன்னொன்று ஒரு இருபது முப்பது பேர் தான் ஓட்டு போடாமல் இருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள ஏதோ ஒரு பிரிவில் இருக்காங்க. எல்லாரும் கட்சியில் இருக்கிறாங்க. இருக்க வர தலைவரும் நல்லது செய்யட்டும், பேசுறதையும் நல்லதாக செய்யட்டும். அரசியலில் தான் இருக்கிறேன் நான். நான் சொல்லியிருக்கேன், நான் பத்திரிகை பெரும்பாலும் பகுத்தறிவியல் பெரியார் தான். அரசியல் தானே அது. ஆ அப்புறம் என்ன அரசியல் வேணும்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்ன அண்ணாவை தெரியும் எனக்கு. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யுன்னு சொன்ன அம்பேத்கரை தெரியும். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்ன தந்தை பெரியாரை தெரியும். தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள்னு சொன்ன நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவை நான் படிச்சிருக்கிறேன். இதுக்கு மேலே என்ன வேணும்? இன்னும் தமிழர்கள் நம்ம சுந்தர் பிச்சை இருக்காரு. இன்னைக்கு நம்ம அடையாளமாக உலகத்தில் ஒரு மாபெரும் தமிழர். நம்ம அப்துல் கலாம் இந்தியாவுக்கே வழிகாட்டிட்டு போயிருக்காரு. அணு கண்டுபிடித்த ஒரு மாபெரும் தமிழர் ஜனாதிபதியாக வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம நினச்சி தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்ன அரசியல் என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க? வேற இதுக்கு மேலே ஏதாவது சொல்லணுமா?